அப்போ வாத நோய்களுக்கு பரிகாரமா நீர்நிலைகள்ல ஆறு, குளம், ஏரி, கால்வாய் இதுகளெல்லாம் தூர்வாரி அதை வந்து நல்லா முறைப்படுத்தினா அந்த பணிகளை செஞ்சாச்சுன்னா அது பரிகாரமா அமையுதுன்னு சொல்றாங்க.
அந்த ஆமாம், அதோட தாக்கம் குறையும், அந்த வினையோட தாக்கம் குறையும்.
வாத நோய்களையும். ஓ! ஓ!
அதுவும் கிட்டத்தட்ட உங்களுக்கு தப்பிச்சுக்கலாம்.
அந்த நோய்கள் வந்து அநேகமா தப்பிச்சிடலாம். ம். ம்.
அது மாதிரி ஒரு ஏழை குழந்தைகளுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஆபரணங்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி, இப்போ அவங்களுக்கு ஏழை குழந்தைகளுக்கு நம்ம அவங்க ஸ்கூலுக்குள்ள பள்ளிக்கூடத்துக்குள்ளதோ இல்லை அவங்களுக்கு தகுந்த ஏதாவது ஆபரணங்கள், இந்த பாசி மாலை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அந்த குழந்தைகளை அழகாக்குற மாதிரி ஏதாவது ஒன்று அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணலாம் அப்படிங்கிறார்.
ஆ. ஆ. பிள்ளைகளுக்கு தேவையான பேனா, பென்சில், நோட்டு. ஆ. ஓ!
அது வந்து வாத நோய்களுக்கு சொல்கிறாங்க. அப்புறம் குன்ம நோய்,
குன்மன்னா அல்சர் அந்த மாதிரி புண்ணு இதெல்லாமா?
வயிற்று புண்ணு, வயிறு சார்ந்த நோய்கள், இது வந்து எதனால் வருதுன்னு நம்ம அன்னைக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா?
ஓ! ஆமா.
அதுக்கு ஒரே வழி வந்து மற்றவங்களுடைய பசியை போக்குறது மட்டும்தான்.
ஓ! அப்போ பசி தான் அந்த வயிறு அன்னதானம் மொத்த மொத்தத்துல நிறைய நோய்களுக்கு பரிகாரமா இருக்கும்.
எல்லாமே அன்னதானம் தான். அன்னதானம் நிறைய நோய்களை பரிகாரமாக இருக்குது. அதனால தான் எல்லாருமே அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
அதான் இன்னைக்கு நாட்டுல அன்னதானம் பெருகிட்டு இருக்கோ என்னவோ.
ஆமாம்.
ஆ.
அதுக்கு என்ன அப்படின்னா
ஆ.
தானம் கொடுக்கறது, குருவிகள் பறவைகளுக்கு தானியம் கொடுக்கறது, மொத்தத்தில் பசியாத்துறது தான் ஏதாவது பண்ணுறது.
கொடுக்கணுமா? சரி. ம்.
புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடுறது, அது ஆஸ் யூஷுவல். நம்ம கோயிலுக்கு போகிறோம், அதெல்லாம் வந்து அது நம்ம நடக்கிறதெல்லாம். குஷ்டரோகம், குஷ்டரோக நோய் எதனால் வருதுன்னு நம்ம நினச்சிக்கோமோ, அந்த குஷ்டரோகத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா
குஷ்டரோகம். ம்.
சேம் அதே தான், சேம் அதுதான்.
ஏற்கனவே சொன்ன அந்த மரம், செடி, கொடிகள்லாம் வந்து தோல் நோய்களுக்கு நல்லதுன்னு சொன்னோம்.
மரம் செடி கொடியை பராமரிக்கணும், அன்னதானம் கொடுக்கணும்.
ம். ஆ.
அதுக்கப்புறமாட்டி ஏதாவது ஒரு கோயிலில் ஏதாவது இப்போ புதுசாக ஒரு கோயில் கட்டினாலோ இல்லை பழைய கோயில்களுக்கு புனரமைப்பு பணி இருந்தாலும் அதில் உங்களால் இயன்ற உதவியை உங்களுடைய இதை அர்ப்பணிப்பை அதில் கொடுக்கலாம்.
ஆ. ம்.
அது பணமாகவோ இல்லை உங்களுக்கு என்ன முடியுதோ அதை எதனாலும் செய்யலாம். இப்போ இந்த உழவார பணி இந்த மாதிரி கூட செய்யலாம். இதெல்லாம் வந்து அதோடைய வினை தாக்கத்தை குறைக்கிற விஷயங்கள்னு சொல்லியிருக்காரு.
ஓ! சில நோய்களுக்கு எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் குணமாகலைன்னா இதை செஞ்சு பாத்திர வேண்டியதுதான்.
ஆமாம், நம்ம தான் மருந்து சாப்பிட்டா தான் குணமாகலையே, நம்ம எல்லா மருந்தும் போய் குணமாகலைங்கிறதுக்கு தான் அந்த இது எதனால அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படிங்கிறனால தானே. அது சரி.
வினையால வந்ததுனால இப்போ வினை இது மாதிரி செய்யறதுனால தான் அது போகலாம்.
போக்குனா மட்டும்தான் அது குணமாகும். ம்.
ஆமாம், அதுக்கு மருந்தெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி தான் சொல்றாரு.
அது சரி.
அப்புறம் இந்த 18 வகையான பித்த நோய், பைத்தியம், தலை சுற்றல், வாய் பிதற்றல், இதெல்லாம் பெரியவங்களை ஏசுனா, சிவநிந்தனை செய்தா, சில மதிக்காம பண்றதா இருந்தா
ஆ. ம். ஆ. யாரையும் மதிக்காம செயல்படுறது. பெரியவர்களை மதிக்கிறதா இப்ப இல்லையே. ஆ. ம்.
பெரிய சிவனடியார்களையோ மற்றவங்க குருமார்களை பழிச்சா வர்றது, அதுக்கு என்ன இது பரிகாரம் அப்படின்னா பசுவுக்கு உணவு வழங்குதல்.
ஆ. ஆ. ஓ!
அதுக்காண்டி போய் ஒரு அகத்திக்கீரை மட்டும், அகத்திக்கீரையை மட்டும் 10 ரூபாய்க்கு வாங்கி போட்டால் அது இது கிடையாது. அதுக்கு நல்லா சாப்பிட்ற மாதிரி அது ஒரு புண்ணாக்கு இன்வால்மெண்டோட செய்யணும்.
ஒரு இன்வால்வ்மென்ட்டோட செய்யணும்னு சொல்றீங்க.
ஒரு புண்ணாக்குன்னா ஒரு 10 கிலோ புண்ணாக்கு வாங்கிச்சா ஒரு 2 வேளையா சாப்பிடுவோம் இல்லையா?
அது உங்கள பார்த்து நன்றியோட பார்க்குற மாரி செய்யணும்.
பார்க்குற மாதிரி இருக்கும். அகத்திக்கீரை கட்டினா அது 5 நிமிஷத்துல முடிச்சிருவோம்.
ஆ சரி.
அதனால அதுக்கு பசி அடங்குற மாதிரி ஏதாவது நல்லா இதாக பண்ணணும்.
ஆ. மனிதர்களுக்கு உணவு வழங்குறதோட, மாடுகளுக்கெல்லாம் கூட உணவு வழங்குறது.
அதுக்கப்புறமா பசுக்கு உணவு கொடுக்கறது, சரி அன்னதானம் பண்ணுறது, எந்த இதாக அந்த மாதிரி பரிகாரம் மட்டும்தான் அதுக்கு சொல்கிறாங்க.
ஓ! ஆ. ஓ! நல்லது.
சில சிவ பூஜை செய்கிறது அதுவும் சொல்கிறாரு.
அ. ஆ.
இப்போ இந்த பீனிச நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூக்கில் அதிகமாக வர்றது ஒரு பாரம், அது தீராமல் இருந்தால், தீர்ந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, தீராமல் இருந்தால் என்ன அப்படின்னா
ஆ. இந்த மழை காலத்துல அதிகமா வருது இந்த சளி நோய்கள். அதான் பீனிசம். ஆ. ஆமா. நாட்பட வருஷக்கணக்கா நெறைய பேருக்கு இருக்கு. 20 வருஷம், 30 வருஷம்லாம் இருக்காங்க.
நிறைய பேருக்கு வறட்டு இருமல் இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால அதுக்கு என்ன அப்படின்னா வழிப்போக்கர்கள் அந்த காலத்துல இருந்தாங்க, இப்போ எப்படின்னு தெரியல.
ஆ. ஆமா. ஆ.
அவங்களுக்கு வந்து ஓய்வு மண்டபம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அதை கட்டி வச்சு தண்ணி கொடுக்கறது அவங்களுக்கு வச்சிருந்தாங்கல்ல, தாகம் தணிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்காங்க.
மண்டபம். ஓ! அந்த காலத்துல சத்திரம்னு சொல்லி வச்சிருந்தாங்களா? அதுதான் போல இருக்கு.
இப்போ நம்ம இதில் போய் பண்றது என்ன,
ஓஹோ! ஆமா. இப்ப வழிப்போக்கர்களுக்கு கட்டி விடுவாங்க.
தண்ணீர் பந்தல்.
வழிப்பறி செய்யாம இருந்தா போதும் போல இருக்கு.
ஆமா, தண்ணீர் பந்தல் ரெகுலரா கொடுக்குற மாதிரி.
ம். ஆ.
டக்குன்னு இந்த தண்ணீர் பந்தல்னு ஒரே நாள்ல ஆரம்பிச்சு அடுத்த நாள்ல வெறும் பானையா போட்டுக்கிட்டே இருந்தா அதுவும் பாவம் தான் சேரும்.
ஓ!
இப்போ தண்ணி பந்தல்னா தண்ணி இருக்கிற மாதிரி
செஞ்சா ஒழுங்கா செய்யணும். இல்லன்னா செய்யாம இருக்கிறது நல்லது.
ஒரு நாள்ல மட்டும் தண்ணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாவே வெறும் பானை தான் இருக்கும்.
ஆ.
எல்லா தண்ணி பந்தலும் அப்படிதான் இருக்கும்.
ஆ.
அதை மாதிரி செய்யாம ரெகுலரா தண்ணி கொடுக்குற மாதிரி இப்போ நம்ம ஆஃபீஸோ இல்லை உங்க வீட்லயோ வெளியில ஒரு தண்ணி பானையை வச்சு வரவங்க போறவங்க குடிச்சிட்டு மாதிரி வச்சிருந்தாலே அதுவே பெஸ்ட் தான்.
ஓ!
அந்த மாதிரி கூட பண்ணலாம்.
ஆ.
செருப்பு இல்லாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது, அது மாதிரி பரிகாரங்கள்.
ஓஹோ! ஆ சரி, சரி.
அவங்க வந்து உங்களை மனசார வாழ்த்துற மாதிரி பண்ணணும்.
காலணிகள் வாங்குறது. ஓ! ஓ!
தண்ணி தாகத்துல வெயில்ல வந்தா வர்றவங்க ஒரு குளிர்ந்த தண்ணியை ரொம்ப குடிச்சாங்கன்னா நம்ம வயிறு என்ன பண்ணும், குளிர்ந்து அவங்களே மனசார வாழ்த்துவாங்க.
ஆமா.
அப்போ அந்த வினையோட தாக்கம் நமக்கு குறையுது.
ஓ! பரவாயில்லையே.
குழந்தை பாக்கியமின்மை அதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா?
ஆ.
அதுக்கு என்ன அப்படின்னா
ஆ.
கஷ்டப்பட்ட குழந்தைங்களுக்கு, அதாவது ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஏழை குழந்தையா இருக்கு, அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் இல்லை, ஆனால் அந்த பால் மாவு இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம்.
ஓஹோ! ஆ. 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 ஓஹோ!
அது குழந்தைக்கெல்லாம் பச்சிளம் குழந்தைகளோட பசி ஆத்துறது, அதனால குழந்தை பேர் இல்லாமல் இருக்கு, அது கூட நம்ம செய்யலாம்.
ஓஹோ!
கர்ப்பிணி பெண்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது, அந்த மாதிரி
ஓ! ஓ! கர்ப்பிணி பெண்களுக்கு அன்னதானம் குடுக்கிறது, பிறந்த குழந்தைகளுக்கு உணவுப் பொருட்கள் குடுக்கிறது, இதெல்லாம் குழந்தை பேறு.
இதெல்லாம் வந்து குழந்தை பேருக்கு.
இப்ப குழந்தை பேறு இல்லாத பிரச்சனை பெரிய அளவுல இருக்கு நாடுல.
ஆமா,
அதெல்லாம் இந்த முறைகள்ல குணப்படுத்தி தீர்வு காணலாம் போல.
அது பண்ணலாம்.
தீராத நோய்களும் அதற்கான தீர்வுகளும் குறித்து அகஸ்தியரின் கர்மகாண்டத்தில் கூறப்பட்டுள்ளவற்றை இதுவரை கா. முத்துக்குமார் அவர்கள் கூற கேட்டோம். நோய்கள் உருவாவதற்கு காரணம் வாழ்க்கை முறையில் நடந்துள்ள மாறுபட்ட செயல்பாடுகள்தான். இதையொட்டித்தான் கர்ம வினைகள் காரணம் என்று ஓலைச்சுவடிகளில் கூறப்பட்டுள்ளன.
என இப்போது தெரியலாம். எனவே வாழ்க்கை முறையில் சில மாறுதல்களை செய்தால் தீராத நோய்களும் தீரும். இதையே பரிகாரம் என்று எடுத்துக்கொள்ளலாம் என்பதாக கூற கேட்டோம். இங்கு கூறப்பட்டுள்ளவை போன்று செய்து பார்த்து கைமேல் பலன்களை பெற வாழ்த்தி அடுத்து வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.